12 ராசிக்கும் இந்த ஆடி மாத பலனை தெள்ள தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். கடகராசி நேயர்களே, கடகம் என்பது நண்டு, நண்டு போல் ஊர்ந்து ஊர்ந்து வெற்றி அடைவீர்கள். கடகராசி நேயர்களுக்கு லக்னத்தில் சூரியன் இருப்பதால் இவர்கள் வெளியூர்களுக்கு ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய பாக்கியம், காசிக்கு போகக்கூடிய பாக்கியம் உண்டாகும். சில கருமங்கள் தீரக்கூடிய வழி உண்டாகும். வீட்டில் சில ஓமங்கள் வளர்த்து வீட்டிலுள்ள கஷ்ட நஷ்டங்கள் விடுபடும். ரெண்டாம் இடத்தில் புதன் சுக்கிரன் இருப்பதால் சுபட்சமான யோகம் உண்டாகும். விவசாயிகளுக்கு விவசாயம் உண்டு. வெகு நாள் பழைய இடங்கள் வாங்கினவர்களுக்கு அந்த மாதத்தில் கோடிக்கணக்கில் விற்பனைக்கு அட்வான்ஸ் போடக்கூடிய பாக்கியம் உண்டாகும். மூணாம் இடத்தில் கேது இருப்பதால், கேது என்பது பாம்பு, விநாயகர் கோயில் கட்டி கும்பாசி பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டாகும். ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பதால் பூரிய சொத்துக்களில் இருந்து விடுபடக்கூடிய பாக்கியம் உண்டாகும். எட்டாம் இடத்தில் சனி இருப்பதால் முட்டு வலியால் அவஸ்தைப்பட்டவர்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அந்த வலியை சரிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். 11ஆம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் குரு இருப்பதால் ஒரு குரு மங்கள யோகம் உண்டாகும். மங்களம் என்பது 12-20 ஆண்டுகள் திருமணமாகாத குடும்பங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். கடகராசி நேயர்களே, நீங்கள் கடகடையென்று முன்னேறுவீர்கள்.